தலைமறைவான விமல். கொழும்பு மாவட்டத்தின் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் நேற்று முதல் தொடங்கியுள்ளனர். விமல் வீரவன்சவின் கோகந்தர வீடு மற்றும் பத்தரமுல்லை அலுவலகத்தை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் நேற்று அதிகாலை சோதனையிட்ட போது அவர் அந்த இடங்களில் இல்லை என்பதனை கண்டறிந்துள்ளனர். கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று முன்தினம் பிறப்பித்த பிடியாணையின்படி விமல் வீரவன்சவை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளன. பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் குறித்து பொது பாதுகாப்பு அமைச்சர் வெளிப்படுத்திய விடயம். பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட அனைத்து நபர்களுக்கும் இழப்பீடு வழங்க 10 மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார். பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட பலர் வங்கி புத்தகங்கள் மற்றும் தேசிய அடையாள அட்டைகள் போன்ற ஆவணங்களை இழந்துவிட்டதால் இழப்பீட்டை ரொக்கமாக வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். வடக்கு மாகாண அனர்த்த நிவாரணத்திற்கு 1872 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு மாகாணத்திற்காக முதற்கட்டமாக சுமார் 1872 மில்லியன் ரூபாய் அனர்த்த நிவாரண நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. யாழ் கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான இராமலிங்கம் சந்திரசேகர் இதனை தெரிவித்தார். இலங்கையை தாக்கிய மோசமான காலநிலை. நாடளாவிய ரீதியில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 486ஆக உயர்ந்துள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய இதுவரை 341 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேலும் 51,023 குடும்பங்களைச் சேர்ந்த 1,71,778 பேர் இன்னும் முகாம்களில் தங்கியிருப்பதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற விவாதத்தில் உரையாற்றவுள்ள ஜனாதிபதி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று நாடாளுமன்ற விவாதத்தில் உரையாற்றவுள்ளார். ஒதுக்கீட்டு சட்டமூலம் 2026 குறுநிலை விவாத செலவு தலைப்புகள் மீதான விவாதம் இன்று நடைபெறும். குறித்த விவாதத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி ஒரு அறிக்கையை வெளியிட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல வீதிகள் மீண்டும் வழமைக்கு. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல வீதிகள் மீண்டும் வழமைக்கு திரும்பியுள்ளதாக கூறப்படுகிறது. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான படுவாங்கரை பெருநிலப்பரப்பை ஊடறுத்து செல்லும் அம்பிலாந்துறை வீரமுனை பிரதான வீதி பலத்த சேதத்திற்குள்ளாகியுள்ளது. வீதியின் புனரமைப்பு குறித்து வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொறியியலாளர்கள் நேரடி கள விஜயம் மேற்கொண்டு மதிப்பீடு செய்து வருகின்றனர்.
பெரும்பாலான குளங்களில் ஏற்பட்டுள்ள நீர் கசிவு. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்ச மழைவீழ்ச்சி நில்வலா கங்கையின் அக்குரச பகுதியில் பதிவாகியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் சூரிய பண்டார தெரிவித்தார். இன்று காலை அறிக்கையொன்றினை வெளியிட்டு இதனை தெரிவித்தார். குறித்த பகுதியில் கிட்டத்தட்ட 125 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாகவும் ஏனைய பெரும்பாலான பகுதிகளில் சாதாரண மழை பெய்துள்ளதாகவும் ஆற்று நீர் மட்டத்தில் குறிப்பிடத்தக்க உயர்வு எதுவும் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையின் நிலப்பரப்பில் ஏற்படும் விரிசல். நாட்டில் நிலவிய மோசமான வானிலை தணிந்திருந்தாலும் மலையகம் உட்பட சில பகுதிகளில் நிலச்சரிவுகள், மண் சரிவுகள் மற்றும் தரையில் விரிசல்கள் இன்னும் பதிவாகி வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய சீரற்ற காலநிலையால் மலையகமே அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான சூழலில் கொத்மலையிலுள்ள நயப்பன மலையைச் சுற்றியுள்ள சில பகுதிகளில் விரிசல் பதிவாகியுள்ளன. இதன் காரணமாக சில வீடுகள் இடிந்து விழுந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.